Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம ஒரு ஆணழகன் இருக்கிறாருங்க வலைதளத்தில். அந்த ஆணழகன் யாருன்னா நம்ம இளவரசன், போதை இளவரசன். போதையிலேருந்து இப்போ விடுபட்டார். அதனால் போதை இளவரசன் சொல்லக்கூடாது, ஆழகன், உலா உலக ஆணழகன் ஆணழகன். எதனால் நான் இவர் ஆணழகன் சொல்கிறேன் சொன்னால், இவர் ஒரு வீடியோ போட்டிருப்பார் ஷார்ட்ஸு, மணி கிழவனுக்கு அப்படின்ட்டாரு. என்னோடய மூஞ்சியுமே அவரோட மூஞ்சியும் ஒப்பிட்டு பார்க்கலாம் வலைதளத்தில். அவரோட மூஞ்சியில் அந்த வெள்ளை வெள்ளையாக தழும்பாக இருக்குது. அது தோல் நோயா தொழு நோயா இல்லை தேமலான்னு போய் ஃபஸ்ட்டு டாக்டர்கிட்ட பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து யார் கிழவன் சொல்ல சொல்லுங்கள். இவர் வாயில் ஆன் ஆன்ஸ் போட்டு தான் பேசுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பேக்கெட் சிகரெட் அடிச்சிருவாராட்டுக்குது. இவரெல்லாம் வந்து என்னை பற்றி பேசுறதுக்கு தகுதி தராதரா எதுவும் இல்லை. அப்புறம் இந்த ஆணழகனுக்கு நான் ஒரு பதில் கொடுக்குறேன். மிஸ்டர் ஆணழகன் இளவரசன், தகுதிங்கிறது என்ன தெரியுங்களா? ஐசிஐசிஐ பேங்கு ஐசிஐசிஐ பேங்குன்னு ஒன்று இருக்குது. அது போய் திருப்பூரில் போய் கேளுங்க. அங்கே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு எவ்வளோன்னா ஒரு லட்ச ரூபா இல்லாமல் ஓப்பன் பண்ண முடியாது. அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு அக்கௌண்ட் இருக்குது. அப்புறம் அதே ஐசிஐசிஐ பேங்க்கில் பிஸ்னஸ் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அதையும் ஓப்பன் பண்ணுறதுக்கு எவ்வளோ? ரெண்டு லட்சம். அப்புறம் ஹெச்எஸ்பிசின்னு ஒரு பேங்க் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, ஏன்னா உங்களுக்கு நாலேஜும் இல்லை ஒன்றும் இல்லை. அப்புறம் எஸ் பேங்கு, ஆர்பிஎல், அப்புறம் என்ன ஆக்சிஸ் பேங்கு, அப்புறம் வந்து கொடாக் மகேந்திரா பேங்கு, இது எல்லா பேங்க்லேயும் நம்மளுக்கு அக்கௌண்ட் அக்கௌண்ட் இருக்குது. அதே மாதிரி நாம் சொல்கிற இதை நான் சொன்ன இத்தனை பேங்க்லேயுமே எல்லாமே மூணு மூணு கிரெடிட் கார்டு வச்சுருக்கிறேன். கிரெடிட் கார்டு வாங்கணுன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்கினா தான் இப்போ கிரெடிட் கார்டு கொடுப்பாங்க. அது நம்ம இளவரசனுக்கு எந்த காலத்துலையுமே எந்த ஜென்மத்துலையும் கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்க. இதுதான் தகுதி, ஒரு மனுஷனோட தகுதிங்கிறது இதுதான். அப்புறம் நான் வந்து ஒரு மூணு கண்ட்ரிக்கு போயிருக்கிறேன். அப்புறம் இளவரசன் முன்ன பின்ன ஃப்ளைட்டில் போயிருக்கிறாரு எனக்கு தெரியல. அப்புறம் பெருமாநல்லூர் வா, மூணு லட்சம் கொடு, நாலு லட்சம் கொடு. நான் இளவரசனுக்கு ஒரே ஒரு சவாலை விட்றேன், நாளைக்கே நீயும் ஒரு பேங்குக்கு போ, நானும் ஒரு பேங்குக்கு போகிறேன். நான் வந்து என்னோடய இப்போ எந்த வித டாக்குமெண்ட்டும் இல்லாமல் ஜஸ்ட்டு ஒரு டூ டேஸில் செவன் லேக்ஸ் ஃபைவ் அஞ்சு லட்சத்துலேருந்து ஏழு லட்சம் லோன் வாங்கி காட்டுறேன். நீ காட்டிட்டீன்னா நான் வந்து உன்னை பற்றி பேசவே மாட்டேன், நீ உண்மையான ஆண்மகன் அப்படின்னு ஏற்றுக்கிறேன். மொத்தத்தில் இந்த ஆள் எந்த வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல. இவர் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கடுமையான வேலை எதுங்களா, குடும்பத்துக்குள்ளே ட்ராமா போட்டு சண்டை பிடிச்சி வீடியோ போட்டிருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிறத பார்த்தா நான் இவர் வந்து ஏமாற்றிட்டு போன மாதிரி சொல்லியிருப்பார். அவங்களோட சேனலில் யாரோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருப்பார், அதையும் உடனே டெலீட் பண்ணிவிட்டு இப்போ நாலாயிரம் போட்டாச்சு அப்படிங்கிறாரு. இவர் என்ன, இவருக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயம் இல்லை. சரி, இவர் சேனலில் டெலீட் பண்ணுறதுக்கு நீ யார் கேட்குற அப்படின்னு சொன்னார். அதே தான் நான் கேள்வி கேட்குறேன். என் சேனலில் சக்திவேலன் கமெண்ட் பண்ணிக்கிறது அது இவருக்கு எங்கே குத்துது? இவருக்கு ஒரு நாய், எனக்கு ஒரு நாய்னா இந்த ஆணழகனுக்கு இதெல்லாம் தெரியாது. இந்த மாதிரி ஒரு ஆணழகனை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. பூரா ரதிக்கு தான் இருக்கிறாங்க. சினிமாவில் ச சினிமாவில் வந்து இவருக்கு கால் சீட்டு ஏகப்பட்ட கால் சீட்டு வரும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஆணழகன் தான். ஃபஸ்ட்டு இவரோட மூஞ்சி இருக்கிற அந்த ஓட்டையெல்லாம் அடைச்சிட்டு வந்துட்டு என்னை பற்றி பேச சொல்லுங்கள். ரெண்டாவது என்னோடய போட்டாவும் ஆல்ரெடி என்னோடய வீடியோ நான் போட்டாச்சு. இவர் மாதிரி ஒரு ஒழுக்கமில்லாத ஆள் நான் கிடையாது. இவர் அந்த பெண்ணை பற்றி ஒன்று சொல்லிக்க, அந்த பெண்ணை பற்றி இவர் சொன்னால் பரவாயில்லை.